தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay
Okay,
सामने कोई इतना भाई, छोटा भीम छोटा भीम छोटा भीम छोटा भीम।
oh first series of podcast.
pod podcast பாட்கேசட்டின் முதல் Series.
First series, second video. Series series ஓ இதுதான் ஃபர்ஸ்ட்
முதல் சீரீஸ் இதுதான் first series.
Series
series.
C menship, அதாவது
Menship.
மென்ஷிப்னா
ஆண்களின்
அடையாள சின்னம் நண்டு பிராண்ட் லுங்கீஸ்.
See
ஆ ஆண்களின் உறவுகள்.
உறவுகள்,
ஆ சரி, என்ன உறவு?
bondings between mens.
Men relationships of men, அவ்வளோதான்.
Yeah, அதுதான் மென்ஷிப்.
அதாவது ஒரு ஆணுக்கு வந்து பல relationship இருக்கும். ஸோ அதை கம்பைன் பண்ணி மென்ஷிப் அப்படின்ட்டு ஒரு சீரீஸ்.
மென்ஷிப்
கலர்ஃபுல் மீன்ஸை பற்றி பேசல.
ஸோ ஃபாதர்ஷிப், அதாவது ஒரு ஆண் அவனோட தகப்பனை எப்படி, தகப்பர் தகப்பன்
தகப்பன்
தகப்பன் தகப்பன் மரியாதை.
மரியாதை. ஸோ அவங்க அப்பாவை எப்படி பார்க்கறான், திருடர் அந்த மாதிரி தான் தகப்பர் அவங்கள எப்படி பார்க்கிறார், எப்படி சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒரு பரிமாணம் மாற்றங்கள் நடந்திருக்கும்.
திருடர்.
அப்போ அவங்க அப்பா அவன் எப்படி பார்க்கறான், அவங்க அப்பா மேல இப்போ அவன் வந்து எந்த மாதிரி மைண்ட் செட் வைக்கிறான், போக போக அது எப்படி மாறுது, அதை பத்தி பேசுவோம்.
அது ஆக்சுவலாக அது ஜென்ரலாகவும் பேசலாம், அதே நேரத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அப்படியே பேசலாம்.
ம்
அப்பா அப்படின்றது எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது சிலியா இருக்கலாம், எனக்கு லாரி தான் ஞாபகத்துக்கு வரும். இல்லை, அதாவது அப்பான்னு சொல்லும்போது நமக்கு சின்ன பிள்ளையில இருக்கிற மெமரிஸ் வந்து அப்பா லாரி டிரைவர் தானே. லாரி டிரைவர்னா இப்போ அப்பா வந்து வெளியே ஊருக்கெல்லாம் போவாங்க. இப்போ அந்த டைத்தில் நம்ம மெயின் ரோட்டு போகும்போது லாரி பார்த்தாலே நமக்கு அப்பா ஞாபகம் தான் வரும். அதனால நான் வந்து லாரியை சொல்கிறேன்.
ஸோ எப்படின்னா
அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம அப்பா இங்கே இருப்பாரோ, இதில் இருப்பாரோ.
ஆ இருப்பான், இந்த மாதிரி தானே எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு ஆ ரிலேட் பண்ணிக்கிறேன்.
அவர் ப்ரொஃபஷன் எங்கெங்க பார்க்கும்போது அவரை ரிலேட் பண்ணிக்கிறோம்.
எனக்கு லாரி தான்.
எஸ், எனக்கு அந்த மாதிரி இருந்திருக்கு.
எனக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு.
ஆமாம்,
அதான் மெமரிஸ் அப்படின்றப்போ ஒரு ஒரு அப்பாவும் வந்து அவங்கள வந்து எவ்வளோ ஸ்ட்ரிக்டா வளர்த்துருப்பாங்க, அடிச்சு வளர்த்துருக்க அப்பா பார்த்துருப்போம். எனக்கு எங்க அப்பாவோட பிடிச்சதுன்னு சொல்றதா மெமரின்னு சொல்றதுன்னு தெரியல. அவர் என்னை இப்போ வரைக்கும் நான் அடிச்சது கிடையாது, கண்டிச்சிருக்கிறாரு, அடிச்சு அடிச்சது கிடையாது இப்போ வரைக்கும். எனக்கு நல்லா சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அப்பா என்னை இப்போ வரைக்கும் ஒரு டைம் கூட கை வச்சது கிடையாது என் மேல. அந்த ஒரு இது எனக்கு இது.
கொஞ்சம் பொறாமையா இருக்கு.
உங்க அப்பாடா உருட்டிருக்காரு.
எங்க அப்பா அப்பா எந்த அளவுக்கு என்னை அடிச்சிருக்காங்கன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, சரியா? அப்போ வந்து கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வான்னு என்னை சொன்னாங்க. நான் சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன். சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன். வா வரியா வரலையா அப்படின்ட்டு கேட்டாங்க. நான் போங்கப்பா வர முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டேன். அவங்க போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டு வாசலில் வேப்ப மரம் இருக்கும், கெட்டி வச்சிட்டாங்க.
கெட்டி வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அழுறேன்.
பேசினாரா?
ஆமா, எனக்கு
பேசினாரா?
அட அடி.
பேசல, பேச்சே கிடையாது.
பேச்சைக்கு இடமில்லை, வீச்சுதான்.
இங்க வா இங்க வா அப்படின்ட்டு. எங்க அப்பா லாரி டிரைவர் தானே, அந்த லாரி கட்டுற கயிறு இருக்கும் பாரு, கயிறை வச்சு நல்லா நெஞ்சு வயிறு நல்லா காலு
அப்புறம்
இல்ல, இதான் லாரி லாரி ஞாபகம் வந்ததுக்கு ரீசன் நினைக்கிறேன்.
காலு காலு ஆஹ் இது இது ஒரு கெட்டி வச்சுட்டாங்க. எனக்கு அப்போ வந்து சின்ன பிள்ளைல மாடை பார்த்தா பயம்.
ஆ
கரெக்டா அந்த இடத்துக்கு மாடு வருது, மாடு பக்கத்துல வந்து நிக்கி, அதை வந்து என்னால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. கதறினேன். கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் விட்டுருந்தா நான் மயங்கிருப்பேன். அப்ப கூட எங்க அப்பா வந்து என்னை கயித்தை கழட்டி விடல, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கழட்டி விட்டாங்க. எங்க அம்மா அதுக்கு சப்போர்ட். எங்க அப்பாலாம் ஸ்ட்ரிக்ட், பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், பயங்கர.
அது ஸ்ட்ரிக்ட்னா அடி மானகனியும் அடிப்பாங்க, அடிச்சுட்டு புரோட்டா வாங்கி கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம்.
எல்லாத்தோட அப்பாவும் சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்து வந்திருப்பாங்க. எங்கள் அப்பா அதே மாதிரி தான் வந்துட்டு அவர் ஒரே ஒரு விஷயம், அவங்க அதாவது எங்கள் அம்மா கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நான் அனுபவிக்காததான் என் பசங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செல்லம் கொடுத்தாரு எனக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் நான் இப்போ பண்ண ஒரு சில எக்ஸ்ட்ரீம் சேட்டைக்கெல்லாம் எங்கள் அப்பா கோவப்படுவார். அதுவும் வர அதான் சொன்ன மாதிரி வரலூர் ப்ராப்ளம் தான் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு தான் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். எந்த நேரத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த கரெக்டான ஒரு இதில் இருந்திருக்காரு இருப்பார்.
எனக்கு எனக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விரல விட்டு என்ன கூடாது, இந்த முடியை வச்சு வந்து
அடல்சன், அதாவது ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு தாண்டும். நான் கிட்டத்தட்ட நைன் அந்த ஸ்டேஜ்லயே அவங்க ஒரு கண்டிப்பு, அதாவது அவங்க நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரி மாறும். ஏன்னா அவங்க கூட அதை கோத்ரூ பண்ணி வந்திருக்காங்க. இப்போ நம்மளுக்கு அது வரைக்கும் அவர் ஹீரோவா தான் இருப்பாரு. அவர் என்ன பண்ணாலும் நம்ம அப்பா தான் அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஒரு டைமுக்கு அப்புறம் நம்மளுக்கு எப்படி தாட்டு போகும்னா, நம்ம தான் அவர் சொல்றதெல்லாம் ஏன் கேட்டுட்டு அப்படின்ற அது ஒரு கெத்துன்ற மாதிரி இது பண்ணி நினைக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா அவர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கிறாரு, அவர் அதனாலதான் அதை கண்டிக்கிறாரு, அதனாலதான் அதை சொல்றாரு. அந்த டைம் நம்ம நம்மளோட ஏஜ் நம்மளோட மைண்ட் எதுவுமே அதை அக்செப்ட் பண்ணிக்காது. நான் சொல்றேன் அவர் ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா அவர் உடனே வாங்கி தர மாட்டாங்க. இப்போ நம்ம மொபைல் ஃபோன் கேட்போம் நைன்த் படிக்கும் போது, நம்ம நைன்த் படிக்கும்போது மொபைல் ஃபோன் தேவை.
நானும் கேட்கல, நீ கேட்ட, நான் கேட்கல.
இல்லை சொல்றது நார்மலா சொல்றேன், எனக்கு நான் இல்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சொல்றேன், மொபைல் ஃபோன் நம்ம தேவையில்லை, பைக்கு தேவையில்லை.
இப்ப இருக்கிற ஜெனரேஷன்
அவங்களுக்கு அது தெரியும், இது வாங்கி கொடுத்தா அவன் கெட்டு போயிடுவான் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்றதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். என்னடா இவரு மத்த பசங்களாம் வாங்கியிருக்காங்க, நம்ம வீட்டுல மட்டும் ஏன் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க மேல ஒரு அது வந்து ஒரு ஒரு வெறுப்புன்ற மாதிரி உருவாகும். புரியுதா? அப்போ அவங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ மாறும், வில்லன் மாதிரி ஆகும்.
அப்பானாலே வில்லன் மாதிரி தெரிவாங்க.
அந்த ஏன்னா அவங்க ஜென்ரேஷன்லயும் அந்த மாதிரி அவங்களுக்கு நடந்திருக்கும், அவங்க அதை பட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் இருந்தனாலதான் அவங்க ஒரு கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை நம்ம அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சுதான் அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த டைம்ல நமக்கு அது தெரியாது. பட் இப்போ அது நம்மளுக்கு ரியலைஸ் ஆகும்.
இப்போ வரைக்கும் பாரு, ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அப்பா கூட எந்த அளவுக்கு பாசமா இருந்தாலும் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு தான் படுத்து தூங்குவோம்.
ம்
ஆனா ஒரு கட்டத்துல இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அப்பாவை பார்த்தா நல்லா இருக்கீங்களா வாங்கப்பா ரெஸ்பெக்ட் தான் பண்ண தோணுது.
ரெஸ்பெக்ட்.
ஆனா அதை அம்மாட்ட பாரு, அம்மாவை பார்த்தோம்னா ஓடி போய் கட்டி பிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒரு அது கம்ஃபர்டபுளா இல்லை உண்மையாவே நம்ம பண் ம் நம்ம அப்பா அதை எதிரும் பார்க்க மாட்டாங்க.
ம் ஒரு மெச்சூர்டா நம்மளும் பிஹேவ் பண்ணுறோம். ஆக்சுவலா அந்த பாசம் இருக்குது, பட் அதை வந்து காட்டிக்க முடியல. அவங்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்மளாலையும் காட்டிக்க முடியல.
ம் நீ அப்பா ஒரு வேளை அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பாரு, உண்மையாமே ஏன் நம்ம பையன் இப்படி இல்லைன்னு
ம் ம்.
நம்மகிட்ட யோசிக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
யோசிக்கிறாங்கன்னா யோசிக்கிறா, அப்ப அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
ஆ வாய்ப்பு இருக்கு. ம் ம் ஆனா எனக்கு கஷ்டப்பட மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
ம். அப்புறம் நம்ம ஏன் அப்படி நினைக்கிறோம்?
ஏன்னா
கரெக்டு தானே?
ஏன் நம்ம ஏன் இப்போ அம்மாட்ட எவ்வளவு க்ளோஸா இருக்கிறோம், அப்பா இப்ப நம்ம வந்து ஒரு ஃபேமிலி ரன் பண்ற ஸ்டேஜ்ல இருக்கிறோம் அப்படின்றப்போ ஓகே, அப்பா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க, நம்ம டேக் ஓவர் பண்ணியாச்சு, நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
அப்ப அவர் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறாரு. அப்போ இருந்த ஸ்ட்ரிக்ட் இப்போ அவர்கிட்ட இல்ல.
ம்
ஆனாலும் அவர்கிட்டயும் அந்த க்ளோஸ் ஆகிறதுக்கான அந்த கேப் இன்னுமே இருக்கு.
அது சத்தியமா எனக்கு ஐடியாவே இல்லை.
பழகிட்டு பழகிட்டு
ஆ, வாய்ப்பு இருக்கலாம். ஆ.
ஆனா இப்போ
உண்மைதான், பழகிட்டு எனக்கெல்லாம் பழகிட்டு அவர்கிட்ட ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் எனக்கு சின்ன வயசுல அவர் கொஞ்சம் அவர் எனக்கு ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு பக்கத்துல வந்து நின்னது அந்த இதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. பட் போக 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 அது மாறிச்சு.
ம்
நானும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிட்டேன். அப்புறம் அவருக்கு மேல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. என்னதான் அவர் என்னை, நான் சொன்னேன்ல எங்க அப்பா என்ன அடிச்சது கிடையாது, ஆனா எனக்கு அவர் மேல ஒரு பயம் இருக்கும். எங்க அம்மா வந்து என்னை அடிச்சிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க, எதுனாலும் திட்டுவாங்க.
ம்
ஆனா எங்க அம்மாவோட எங்க அப்பா மேல எனக்கு ரொம்ப பயம் இருக்கும்.
ம் பயம். ம்
அது பயமும் இருக்கும், அதே மாதிரி ஒரு மரியாதை இருக்கும்.
மரியாதை. ம்
புரியுது? அதை அப்படியே பழகிட்டு திருப்பி அவர்கிட்ட போய் நான் அந்த செல்லமா நடந்துக்கிறது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டா சடனா மாறின மாதிரி இருக்கும்போது அது வந்து நம்மளுக்கே அது வித்தியாசமா இருக்கும், மாற முடியல.
ம் அப்பாட்ட அப்படி செல்லமா நடந்துக்கிறது அது ஒரு வயசுக்கு அப்புறம் நம்மளால அதை பண்ண முடியாது.
ம்.
சின்ன பிள்ளையா இருக்கும்போது பண்ணிக்கலாம். ஆனா நீ வளர்ந்துட்டீன்னா உ- உனக்கு அப்படி நேச்சுரலாவே அப்படி வராதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்பா கிட்ட அப்படி இருக்க முடியாது.
அது அப்படியே பழகிட்டு.
ஆனா அம்மா கிட்ட பாரு, நீ என்னதான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் அம்மா கிட்ட போய் நம்ம டக்குன்னு சொல்லிடலாம். ஆனா அதை அப்பா கிட்ட வந்து சொல்ல முடியாது.
நீங்க ரெண்டு பேரும் சொன்ன விஷயத்துல இருந்தே எனக்கு டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் இருக்கு. நீங்க செல்லமா நடந்துக்கீங்கன்னு சொல்றீங்க, இல்ல ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட்னு சொல்றீங்க, பயம் சொல்றீங்க.
ம்
ஆனா இப்போ வரைக்கும் எங்க அப்பா மேல எனக்கு அந்த மாதிரி இருந்ததே இல்லை. நான் எப் நான் எப்பயும் போல தான் பேசுவேன் எங்க அப்பாட்ட.
ஏன்னா நீ அப்படியே பழகிட்ட.
எனக்கு வந்து அந்த நான் இப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், எனக்கு என்ன பிரச்சனைனாலும் எங்க அப்பா என் கூட இருப்பாருன்னு தான் நான் நினைப்பேன்.
அதான்
ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, ஒன்னு அந்த நிலைமைக்கெல்லாம் நான் விட மாட்டேன். நிறைய விஷயத்துல சொல்லியிருக்காரு, ஃபியூச்சருக்கு கூட சொல்லியிருக்காரு, இந்த அளவுக்கெல்லாம் நான் உன்னையும் விட்டுற மாட்டேன். அப்ப எனக்கு என்ன தோணும்னா, எங்க ஒரு பயங்கரமான எனக்கு ஒரு நம்பிக்கை வரும் எங்க அப்பா. என்ன பிரச்சனைனாலும் எனக்கு எங்க அப்பா இருக்காரு, அவர் பார்த்துக்குவாரு. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட விஷயத்த நான் பண்ணுவேன். முடியாத பட்சத்துல ஓகே அப்பா இருக்காரு. ஏன்னா அவர் அப்படிதான் என்னை வளர்த்து சொல்லி வளர்த்ததே அந்த ஒரு விஷயத்துல தான். எங்க அம்மா சொல்லுவாங்க, இவ்வளோ செல்லம் கொடுக்காதீங்க, இப்படி இவனை பண்ணாதீங்க, இவன் இந்த மாதிரி தான் இதாக வளர்ந்துருவான், இதுதான் மீன்ஸ் நான் எப்படி சொல்றது, அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க.
தடுமாறி போயிடுவான், தடுமாறி.
எங்கள் அப்பா அப்பவும் சொல்லுவார், எனக்கு இதெல்லாம் நான் அனுபவிக்க வச்சது கிடையாது, என் புல் என்னோட பசங்களும் அந்த மாதிரி அனுபவிக்காம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வச்சுருவாரு. நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு எங்கள் அப்பாட்ட வந்து. அதே மாதிரி நான் கேட்டால் உடனே நடந்திருக்கு. எப்போ என்னோட ஒப்பீனியன் இதாச்சுனாக்கா, நான் கேட்டும் எனக்கு ஒரு சில விஷயங்கள் எங்கள் அப்பா எனக்கு தயக்கப்படுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் எனக்கு அவர் மேலே இருக்க என்ன எங்கள் அப்பா இந்த மாதிரி இருந்தது கிடையாது, இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புதுசான ஒரு பார்வை எனக்கு வந்து எங்கள் அப்பா மேலே வந்துச்சு. அந்த ஒரு ஒரு சில நேரத்தில் தான் வரும். மற்றபடி நான் ஒரு விஷயத்துலையுமே எங்கள் அப்பா வந்துட்டு என்கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்தது கிடையாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் கிடையாது. அதே மாதிரி ரொம்ப நானும் ரொம்ப ஃபார்முலாலாம் போயிட்டேன் எங்கள் அப்பாட்டெல்லாம் பழக மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அதை நான் அப்படியே ஃபோன் பண்ணி கேட்பேன்.
ம்
ஃபோனில் கேட்கறதா இருந்தாலும் சரி, நேரில் கேட்கறேன் எனக்கு கே கேட்டுருவேன். இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு வந்து இன்னொரு கோர்ஸ் நான் படிக்கணும். ஆக்சுவலாக நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் நான் இன்னொரு கோர்ஸ் படிக்கணும், இன்னொரு டிகிரி படிக்கணும்னு சொன்னதுக்கு பண்ணலாம் அப்படின்னா நான் ஒர்க்கும் பார்க்கணும் அதுவும் பார்க்கறதுனால எங்கள் அப்பா நான் சொன்னேன் அதை நான் கரஸில் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் சரி கரஸில் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது சம் லேக்ஸ் வந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் லேக்ஸ் கிட்ட வந்துச்சு. நான் ஒர்க்கு போகிறேன், இருந்தாலும் ஃபுல் ஃபீஸை கட்டுறதுக்கு எங்கள் அப்பா ரெடியாக இருக்கார். ரெடியாக இருந்தார், சொல்கிறார் நீ பண்ணு நான் பண்ண பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நான் யோசித்தேன், ஓகே எனக்கே இப்போ கல்யாணம் முடிக்க வயசு வந்துருச்சு, ஆனால் இருந்தாலும் நமக்கு அப்பா இப்படி சப்போர்ட் பண்ணுறாரு இந்த மாதிரி ஓகே. ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் ஒரு ஒப்பீனியன், அது ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கிறதுக்கு அவர் ஒன்றும் நமக்கு கெட்டதும் சொல்லலை, இதுவும் பண்ணல, நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாரு. இருந்தாலுமே இப்படி சொல்லியும் நம்ம நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு சில இடத்துல வேற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம அப்பா வந்துட்டு நமக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு அடிக்கடி தோணிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நான் அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் லக்கியாக நிறையாவே லக்கியாக ஃபீல் பண்ணியிருக்கேன், ஃபீல் பண்ணிட்டும் இருக்கேன்.
அதான் இங்கே
ஸோ ஸோ அண்டர் ரேட்டட் அப்பா அப்பாவை பற்றி
இல்ல
அப்பா சார் அண்டர் ரேட்டட், அது உண்மை.
அதாவது
அப்பா சார் அண்டர் ரேட்டட்.
இது ஆ, இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு அப்பா இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல ஒருவேளை அப்பா டாக்ஸிக்கான பேரண்டா இருந்திருக்கலாம்.
அது
அவங்களுக்கு இது செட் ஆகுமான்னு தெரியல.
பட்
இது எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஆக்சுவலா அவ்வளோ நாள் அப்பா வந்து நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு டைமுக்கு மேல அது நடக் அவரால் பண்ண முடியாது. அந்த டைம் அவருக்கு ஓடணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும், ஆனா ஓடுறதுக்கான ஒத்துழைப்பு இருக்காது. அப்படின்றப்போ அது வந்து அவரால் வெளியே சொல்ல முடியாது. அது வந்து அவரோட ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த டைம் அவரை புரிஞ்சுட்டு அந் அவர் எதுனாலும் நான் இருக்கிறேன்னு சொன்னவர்கிட்ட நம்ம அந்த இடத்துல இருந்து காமிக்கணும். உங்களுக்கு எதுனாலும் நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு பையனா நம்ம வந்து அதை செஞ்சு காட்டணும். அப்பந்தான் அவங்களுக்கு வந்து சரி நம்ம இத்தனை நாள் நம்ம வளர்த்த பையன் இப்போ நம்மளை பாக்குறான் அப்படின்ற ஒரு பெருமை.
நம்மளை பார்த்துட்டாங்க.
அதே டைம் அந்த ஆறுதலே அவங்களுக்கு போதும்னு நான் நினைக்கிறேன்.
அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம போய் தான் அவங்களை கட்டி பிடிச்சி அவங்களை இது பண்ணி தான் அந்த அக்கறையை காட்டணும் இல்லை. அவங்கள கஷ்டப்படுற டைம் அவங்க கூட இருந்து நான் இருக்கிறேன்னு சொல்ல கூட வேண்டாம், நீ இருந்தாலே அவங்களுக்கு தெரியும் நம்ம பையன் நம்மளை பார்க்கறான், அது போதும். அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவ்வளவுதான். கடைசியா போற இடம் வந்து அவங்க அப்பாட்ட.
யா
ஏன்னா அவங்க அம்மாட்ட போகலாம், அவங்க ஒய்ஃப்ட்ட போகலாம், யார்கிட்டனாலும் போகலாம். ஆனா எதுவுமே முடியல அப்படின்ற கடைசியா போற இடம் அவங்க அப்பாட்ட.
எல்லாமே கைவிட்ட நிலைமையில.